ஜனவரி மாதம் பத்தாம் தேதி திருக்காட்சி விழாவுக்கு பின்வரும் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் ஐந்து முதல் பதிமூன்று வரை. அன்பார்ந்தவர்களே, இயேசு இறைமகன் என்று நம்புவோரைத் தவிர உலகை வெல்வோர் யார்? நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என தூய ஆவியார் சான்று பகர்கிறார். தூய ஆவியாரே உண்மை. எனவே சான்று அளிப்பவை மூன்று இருக்கின்றன. தூய ஆவியும் நீரும் இரத்தமுமே அவை. இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை. மனிதர் தரும் சான்றை நாம் ஏற்றுக்கொள்கின்றோமே, கடவுள் தரும் சான்று அதைவிட மேலானது அன்றோ? கடவுள் தம் மகனுக்கு சான்று பகர்ந்துள்ளார். இறைமகன் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோர் இச்சான்றை தம்முள் கொண்டிருக்கின்றனர். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் அவரை பொய்யராக்குகின்றனர். ஏனெனில் தம் மகனை குறித்து அவரளித்த சான்றை அவர்கள் நம்பவில்லை. கடவுள் நமக்கு நிலைவாழ்வை அளித்துள்ளார். இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கிறது. இதுவே அச்சான்று. இறைமகனை கொண்டிருப்போர் வாழ்வை கொண்டுள்ளனர். அவரை கொண்டிராதோர் வாழ்வை கொண்டிரார். இறைமகனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்கு நிலைவாழ்வு உண்டு என நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு உங்களுக்கு இவற்றை எழுதுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, வசனங்கள் பன்னிரண்டிலிருந்து பதினாறு வரை. அக்காலத்தில் இயேசு ஒரு ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார்.
ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாய் பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்குச் சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு இறைமகன் என்பதற்கு மூன்று சான்றுகளாக இன்றைய முதல் வாசகத்தில் யோவான் நீர், இரத்தம், தூய ஆவி ஆகியவற்றை குறிப்பிடுகின்றார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பொழுது ஒரு வீரன் இயேசுவின் விலாவை குத்திய போது இரத்தமும் நீரும் வெளிவந்தன என்று யோவான் குறிப்பிடுகின்றார். யோவான் நற்செய்தி பதி பத்தொன்பதாவது பிரிவு முப்பத்தி நான்காவது வசனம். வழக்கமாக ஒருவர் குத்தப்படுகின்ற பொழுது இரத்தம் மட்டும்தான் வெளிவரும். இருப்பினும் யோவான் இரத்தமும் நீரும் வெளிவந்தன என்று சொல்கின்றார். இவற்றை யோவான் இங்கு அடையாளமாக குறிப்பிடுகின்றார். நீர் என்பது அவரது மனித தன்மைக்கும் இரத்தம் என்பது அவரது இறைத்தன்மைக்கும் அடையாளமாக இருக்கின்றன. இயேசு முழு மனிதனாக இறைவனாக வாழ்ந்தார் என்ற செய்தியையே யோவான் இங்கு குறிப்பிடுகின்றார். இந்த மூன்று சான்றுகளையும், நீர், இரத்தம், தூய ஆவி ஆகிய மூன்று சான்றுகளை குறித்து கொஞ்சம் சிந்திக்கலாம். முதலாவதாக நீர். இயேசுவினுடைய முழு மனிதத்தன்மைக்கு அடையாளமாக இருக்கிறது. இயேசுவின் வாழ்வானது முழு மானிட வாழ்வாக இருந்தது என்பதில் எச்சந்தேகமும் இல்லை. ஏனோ தானோவென்று வாழ்ந்த மனிதர்கள் மத்தியில், ஏதோ வாழ்கிறோம் என்று எண்ணம் கொண்டவர் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு மத்தியில், எப்படியாவது வாழ்ந்தாக வேண்டும் என்று வாழ்வை நகர்த்திய மனிதர்களுக்கு மத்தியில், அதாவது அரைகுறை வாழ்வு வாழ்ந்த மனிதர்களுக்கு மத்தியில் முழு மனித வாழ்வை வாழ்ந்து காட்டியவர் இயேசு கிறிஸ்து. இதைவிட சிறப்பாக மனித வாழ்வு வாழப்பட முடியாது என்பதை தன் வாழ்க்கை வழியாக வாழ்ந்து காட்டினார். இப்படிப்பட்ட முழு மானிட வாழ்வு அவர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை எடுத்துரைக்கிறது என்று யோவான் சுட்டி காண்பிக்கின்றார். இரண்டாவதாக இரத்தம். தனது மனிதத்தன்மை வழியாகவே தனது இறைத்தன்மையை வெளிப்படுத்தியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இயேசுவை பொறுத்த அளவில் அவரது மனிதத்தன்மையும் இறைத்தன்மையும் வேறு வேறு அல்ல. கொடுக்கப்பட்ட மானிட வாழ்வை முழுமையாக வாழ்கிற போது நாம் கடவுளிடமிருந்து வந்தவர்கள் என்பதை எண்பிக்கிறோம் என்பது இயேசுவின் வாழ்வாக இருந்தது. மனிதர்களாகிய நாமும் கடவுளும் ஒரே ஊற்றைச் சேர்ந்தவர்கள் என்கிறார் பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மெய்ஸ்டர் எக்கார்ட் என்கின்ற துறவி.
இந்திய மரபை சேர்ந்த உபநிடதங்களில் காணப்படும் ஒரு கதை. கடவுள் பிரபஞ்சத்தில் உள்ள செடி கொடிகள், விலங்குகள், பறவைகள் அனைத்தையும் படைத்த பின் நிறைவாக மகிழ்ச்சி அடையவில்லை. காரணம், அவை எதுவுமே தன்னை முழுமையாக பிரதிபலிக்கவில்லை என்று உணர்ந்தார். இறுதியில் மனிதரை படைத்தார். மிக்க மகிழ்ச்சி கொண்டார். காரணம், தனது இறைத்தன்மை அங்கு முழுமையாக பிரதிபலிக்கப்படுவதை உணர்ந்தார். முழு மனித வாழ்வே இறைவனின் மகிமை என்றார் புனித இரனேயஸ். முழு மனிதராக வாழ்ந்ததன் மூலம் தனது முழு இறைத்தன்மையை வெளிப்படுத்தியவர் இறைமகன் இயேசு கிறிஸ்து. இயேசு கடவுளின் மகன் என்பதற்கான மூன்றாவது சாட்சி தூய ஆவி. நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது இயேசுவின் ஒட்டுமொத்த வாழ்வானது முழுக்க முழுக்க தூய ஆவியால் தூண்டப்பட்ட வாழ்வாக இருந்ததை அறிந்து கொள்ள முடிகின்றது. தூய ஆவியால் கருவானார். தூய ஆவியின் தூண்டுதலால் பாலைவனத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு சோதிக்கப்பட்டார். தூய ஆவியால் அருட்பொழிவு செய்யப்பட்டார். தூய ஆவியின் துணையாலே எல்லா போதனைகளையும் புதுமைகளையும் செய்தார். இவ்வாறு அவரது வாழ்வு தூய ஆவியால் இயக்கப்பட்ட வாழ்வாக இருந்தது என்பது அவர் இறைமகன் என்பதற்கான ஆதாரமாக இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இயேசுவில் நம்பிக்கை கொள்வது என்பது அவரது இறை மனித தன்மையில் நம்பிக்கை கொள்வதாகும். அவரது இறை மனித தன்மையில் நம்பிக்கை கொள்வது என்பது அவரைப் போல முழு மனிதர்களாகவும் கடவுளின் பிள்ளைகளாகவும் தூய ஆவியால் தூண்டப்பட்டவர்களாகவும் நாம் வாழ்வதற்கான அருள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வதாகும். ஜெபம். இறைவா, இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் மூலம் எங்கள் வாழ்வை இன்னும் முழுமையுள்ளதாக மாற்றிக்கொள்வதற்கு தேவையான வரத்தை எமக்கு தரும் தருவீராக. ஆமேன்.
இயேசுவே என் மேய்ப்பனே நீ வருகவே, இயேசுவே என் இறைவனே நீ வருகவே, வருகவே நீ வருகவே, வருகவே நீ வருகவே. இயேசுவே என் மேய்ப்பனே நீ வருகவே, இயேசுவே என் இறைவனே நீ வருகவே, வருகவே நீ வருகவே, வருகவே நீ வருகவே. நீ என் இல்லம் வாழ நான் என்றும் தகுதி இல்லை. உன் வார்த்தை ஒன்றே போதும், என் ஆன்மதாகம் தீரும். நீயே என் வழி, என் உண்மையும் உயிரும். உம்மை உண்மையில் ஆவியில் இன்றும் என்றும் கண்டேன் என் இறைவா. இயேசுவே என் மெய்ப்பனே நீ வருகவே, இயேசுவே என் இறைவனே நீ வருகவே, வருகவே நீ வருகவே, வருகவே நீ வருகவே. நீயே என் நாயன், என்னை தூக்கி வளர்த்த மேய்ப்பன். நீ எனக்கு எல்லாம், நான் உம்மை பிரிய மாட்டேன். நீயே என் வழி, என் உண்மையும் உயிரும். உம்மை உண்மையில் ஆவியில் இன்றும் என்றும் கண்டேன் என் இறைவா. இயேசுவே என் மெய்ப்பனே நீ வருகவே, இயேசுவே என் இறைவனே நீ வருகவே, வருகவே நீ வருகவே, வருகவே நீ வருகவே. இயேசுவே என் மேய்ப்பனே நீ வருகவே. இயேசுவே என் இறைவனே நீ வருகவே. வருகவே நீ வருகவே. வருகவே நீ வருகவே.